தோல்விப்பட்ட உனக்கு மட்டும்தான் தெரியும் வெற்றியின் அருமை. தன்னம்பிக்கை ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொண்டு உன் வெற்றிக்காக உழைத்திடு. ஒரு விஷயத்தை உன்னால் கனவு காண முடியுமானால் அதனை உன்னால் செய்யவும் முடியும். வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறிய வித்தியாசம்தான். உன் கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்கு செய்தால் தோல்வி. சிக்கல்களை எதிர்கொள்ளும் போது கூடவே பல திறமைகளும் வெளிப்படுகின்றன. எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் ஆரம்பியுங்கள். வெற்றி தானாகவே நம்மை தேடி வரும். நம்பிக்கை உள்ள மனிதனுக்கு எப்பொழுதும் ரோஜா மட்டும்தான் கண்ணில் படும், முட்கள் இல்லை. சிந்திக்க தெரிந்தவனுக்கு ஆலோசனைகளை தேவையில்லை. துன்பங்களை சந்திக்க தெரிந்தவனுக்கு வாழ்க்கையில் தோல்வியே இல்லை. அதிகாலையில் நீ நினைத்த நேரத்தில் எழுந்து விட்டாலே தோல்விகள் உன்னை விட்டு ஒதுங்கிச் செல்லும். எல்லோரையும் திருப்திப்பட வைக்க நினைப்பவனால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. தோல்வி அடைந்தவன் மாற்ற வேண்டியது வழிகளைத்தான், இலக்கை அல்ல. யானையால் தும்பிக்கை இல்லாமல் வாழ முடியாது. மனிதனால் நம்பிக்கை இல்லாமல் வாழ முடியாது. உலகம் உன்னை அறிவதை விட உன்னை உலகத்திற்கு அறிமுகம் செய்து கொள். எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்று நீயும் பின்தொடராதே. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே. கனவுகள் முளைப்பது இருளில்தான். சந்தேகத்தை எரித்துவிடு, நம்பிக்கையை விதைத்துவிடு. மகிழ்ச்சி தானாக மலரும். பறப்பதற்கு வசதிகள் இருந்தாலும் தரையில் இறங்கவும் கற்றுக்கொள். சிறகுகளை இழந்தாலும் வருந்த மாட்டாய். துன்பம் நம்மை சூழ்ந்த போதும் மேகம் களைந்து வானமாய் தெளிவாக இருப்போம். தனித்து போராடி கரை சேர்ந்த பிறகு திமிராயிருப்பதில் தப்பு இல்லை. மக்களையும் ரசிக்க கற்றுக்கொள். வழிகளும் பழகி போகும். அடுத்தவர்களோடு ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்திக் கொள்ளாதே. இந்த உலகத்தில் உனக்கு நிகர் நீயே. பல முறை முயற்சித்தும் உனக்கு தோல்வி என்றால் உன் இலக்கு தவறு. சரியான இலக்கை தேர்ந்து எடு. வேதனைகளை ஜெயித்து விட்டால் அதுவே ஒரு சாதனைதான். உன்னால் முடியும் என்று நம்பு. முயற்சிக்கும் அனைத்திலும் வெற்றியே. எந்த சூழ்நிலையிலும் எதிர்த்து நிற்கலாம், நம்பிக்கையும் துணிச்சலும் இருந்தால். குறித்தவரினாலும் உன் முயற்சி எடுத்த வெற்றிக்கான பயிற்சியை தவறாதே. ஒரு நாள் விடியும், காலம் வரும் என்ற நம்பிக்கையில் தான் அனைவரின் வாழ்க்கையும் நகர்ந்து கொண்டிருக்கிறது. தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி ஓடு. உறவுகள் தூக்கி இருந்தால் வருந்தாதே. வாழ்ந்து காட்டு உன்னை தேடி வரும் அளவிற்கு. எல்லாம் தெரியும் என்பவர்களை விட என்னால் முடியும் என்று முயற்சிப்பவரே வாழ்வில் ஜெயிக்கிறார். நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மனதைரியமும் இருந்தால் அனைத்தையும் கடந்து விடலாம். முடியும் வரை முயற்சி செய். உன்னால் முடியும் வரை அல்ல, நீ நினைத்ததை முடிக்கும் வரை. புகழை மறந்தாலும் நீ பட்ட அவமானங்களை மறக்காதே. அது இன்னொரு முறை நீ அவமானப்படாமல் காப்பாற்றும். தன்னம்பிக்கை இழந்து விடாதீர்கள். இன்றைய தினம் கடினமாக இருக்கலாம், நாளைய தினம் நிச்சயம் பிரகாசமாக இருக்கும். தன்னம்பிக்கை இருக்கும் அளவிற்கு முயற்சியும் இருந்தால்தான் வெற்றி சாத்தியம். தனியாக நின்றாலும் தன்மானத்தோடு நில். பிரச்சனைகளை என்றால் பயமும் கவலையும் வந்துவிடும். எனக்கு ஒரு சவால் என்று சொல்லி பாருங்கள், தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாக வந்துவிடும். வெற்றி பெறும் நேரத்தை விட நாம் மகிழ்ச்சியுடன் நம்பிக்கையுடனும் வாழும் நேரமே நாம் பெறும் பெரிய வெற்றி. தேவைகளுக்காக தேடலும் மாற்றத்திற்கான முயற்சியும் தான் வாழ்க்கைக்கான யுக்தியும் உன்னால் மட்டுமே உருவாக்க முடியும். எதிரிகள் இல்லை என்றால் நீ இன்னும் இலக்கை நோக்கி பயணிக்கவில்லை என்றுதான் அர்த்தம். நம்பிக்கையின் திறவுகோல் தன்னம்பிக்கையே. மனதில் உறுதி இருந்தால் வாழ்க்கையும் உயரும் கோபுரமாக. முயற்சி தோல்வியில் முடிந்தாலும் நீ செய்த பயிற்சி மதிப்பு குறையாது. உலகிலேயே மிக விலை உயர்ந்த விஷயம் நம்பிக்கை. அதை அடைய வருடங்கள் ஆகலாம், ஆனால் அது உடைய சில நொடிகளே போதுமானது. உங்களுடைய தவறுக்கு யாரையோ காரணம் சொல்லிக் கொண்டு இருந்தால் வெற்றி உங்களை தேடி வராது, வெகு காலமாகும். பேசி பயனில்லாத போது மௌனம் சிறந்தது. பேசிய அர்த்தமில்லாத போது பிரிவே சிறந்தது. குறிக்கோளை விட்டு கவனத்தை சிதற விட்டு விடாதே. வெற்றிக்கான சிறந்த வழியே குறிக்கோள்களை விட்டு விடாமல் இருப்பதுதான். உங்களை தள்ளிவிடுவதில் மற்றவர்கள் வலிமையானவர்கள் என நிரூபித்தால் கீழே விழுந்தாலும் எழுந்து நிற்பதில் நீங்கள் வலிமையானவர்கள் என்று நிரூபியுங்கள். பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும் வேண்டாத விஷயங்களில் கவலை செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் இருந்தால் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். யாரும் தானாக மாறுவது இல்லை, யாரோ ஒருவரால் மாறுகிறோம். நல்லவராக, கெட்டவராக, ஏமாளியாக, அறிவாளியாக, முட்டாளாக. தேவையில்லாதவற்றை தூக்கி எறிந்தால்தான் தேவையானவற்றை மட்டும் தக்க வைத்துக் கொள்ள முடியும். அது பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி. கோபங்கள் கூட மன்னிக்கப்படுகின்றன, ஆனால் உதாசீனங்கள் ஒருபோதும் மன்னிக்கப்படுவது இல்லை. தோல்வி உன்னை வீழ்த்தும் பொழுதெல்லாம் குழந்தையாகவே மீண்டும் மீண்டும் எழுந்து நடக்க பழகிக்கொள். தோல்வி வருவதே வெற்றியை கொடுக்கத்தான். துவண்டு விடாதே, எழுந்து வா, இமயமுடன் உன் காலடியில்தான். எண்ணத்தில் தூய்மையாகவும் சொல்லில் இனிமையாகவும் செயலில் நேர்மையாகவும் கொண்டதே எளிமையான வாழ்க்கை. காலம் வித்தியாசமானது. அழுவதை நினைத்து சிரிக்க வைக்கும், சிரித்ததை நினைத்து அழ வைக்கும். மனம் உற்சாகமாயிருந்தால் சுமை கூட சுகமாகும். மனம் சற்று தாழ்ந்தால் சுகம் கூட சுமையாகிவிடும். ஆயிரம் தடவை சரியாக செய்திருந்தாலும் ஒரு தவறை வைத்தே எடை போடுவதுதான் மனித இயல்பு. கவலைக்கு நாம் இடம் கொடுத்தால் அது நம்மை கவலைக்கிடமாக்கிவிடும். நாம் ஏழையாகவோ பணக்காரரோ நம் உள்ளத்தில் போதிய திருப்தி இருந்தால் அதுவே மிகப்பெரிய செல்வமாகும். நாம் ஆசைப்படும் போது நாம் ஆசைப்பட்டது கிடைக்காது. அது கிடைக்கும் போது நமக்கு அந்த ஆசையே இருக்காது. இதுதான் வாழ்க்கை. நீ யாராலும் தேடப்படவில்லை என்றால் சந்தோஷம் கொள். ஏனெனில் உன்னை யாரும் அவர்கள் சுயநலத்திற்காக பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்று. மனதில் இருக்கும் குப்பைகளில் மக்கும் குப்பைகளை விட மக்காத குப்பைகள் தான் இங்கு அதிகம். விவாதம் செய்பவர்களை விட விலகி செல்வதே மேல். புரியாத உறவுகளுக்கு மத்தியில் கோபத்திற்குள் இருக்கும் மரியாதை கூட யாரும் புன்னகைக்கு கொடுப்பது இல்லை. உலகம் முன்னுள் உள்ளது, நீ வேறு எங்கேயோ தேடிக்கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கை உன் கையில். உண்மையை நாம் அறிவினால் மட்டுமல்ல அன்பினாலும் காணலாம். எவ்வளவு கோபம் வந்தாலும் வார்த்தைகளை விட்டு விடாதீர்கள். விழும் அடிகள் தரும் வலியை விட வார்த்தைகள் தரும் வலிகள் அதிகம். உன் நண்பனுக்காக எதை வேண்டுமானாலும் விட்டு கொடு, ஆனால் எதற்காகவும் உன் நண்பனை விட்டு கொடுக்காதே. சில காயங்கள் ஆறாது இருப்பதே நல்லது, மீண்டும் காயங்களை ஏற்படுத்தி கொள்ளாதிருக்க. வாழ்க்கையில் நாம் உயர்ந்ததும் தாழ்வதும் நாம் மேற்கொள்வதும் அணுகுமுறை ஒன்றில் தான் அடங்கி இருக்கிறது. சில நேரங்களில் முடிந்து போனதை நினைத்து கவலைப்பட நேரங்களில் இனி என்ன நடக்கப் போகிறதே என்று கவலை. ஒவ்வொரு அனுபவத்தின் முடிவிலிருந்தும் ஏதோ ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொள்வோம். அதுவே நம் வாழ்க்கையின் வெற்றி அடைய உதவும். எல்லா மௌனங்களும் திமிரல்ல, சில மௌனங்கள் சொல்ல முடியாத காயங்கள். விடாமுயற்சி மட்டுமே ஒவ்வொரு தோல்வியிலும் உன்னை புது யுகத்திற்கு தயார் செய்யும். வானவிலை விட அதிவேகமாக மாறுகிறது மனிதனின் மனநிலை. யோசிக்காமல் எடுத்த முடிவுகள் அனைத்தும் பலமுறை யோசிக்க வைத்துக் கொண்டே இருக்கும். வாழ்வதற்கு மிக குறைவாகவே செலவு தேவைப்படுகிறது. ஆனால் அடுத்தவர்களைப் போல வாழ நினைப்பதற்கு தான் செலவு அதிகம். இருந்தால் மட்டும் புன்னகைப்பது வாழ்க்கை அல்ல, இல்லாத பொழுதும் புன்னகை செய்திருப்பதுதான் வாழ்க்கை. இல்லை என்பதற்கு ஒருவனுக்கு நீ மரியாதை கொடுக்காமல் இருக்காதே. மாற்றங்கள் இல்லாமல் முன்னேற்றம் என்பது சாத்தியமற்றது. ஆனால் எண்ணங்களை மாற்றிக்கொள்ள முடியாதவர்களால் வேறு எதையுமே மாற்ற முடியாது. கோபத்தில் மௌனமாயிருக்கும் யாருமே தங்கள் வாழ்க்கையில் தோற்றதே இல்லை. துணியாதவரை வாழ்க்கை மட்டுமல்ல, சில கல் கூட பயம் காட்டிக்கொண்டேதான் இருக்கும். எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கையும் இல்லை, எதிர்பார்ப்பது எல்லாம் வாழ்க்கையில் கிடைப்பதும் இல்லை. இது நிரந்தரம் இல்லாத உலகம்தான், ஆனால் சுயநலம் நிறைந்த உலகம். யாரும் யாருக்காகவும் இல்லை என்பது மட்டுமே நிஜம். முயற்சிக்கு நீ அடிமை என்றால் வெற்றியே உனக்கு அடிமையாகும். பணிவுக்கு நீ அடிமை என்றால் உனக்கு புகழே அடிமையாகும். தோல்வி பயத்தில் தயங்கி நிற்பதை விட துணிந்து தோற்று நிற்பது மிகவும் அழகானது.
அவரவருக்கு நிகழாத வரை நிகழ்வது எல்லாம் வெறும் செய்திதான். ஆயிரம் தடவை சரியாக செய்திருந்தாலும் ஒரு தவறை வைத்து எடை போடுவதுதான் மனிதனின் இயல்பு. பிறரின் கருத்துக்களுக்கு கவனம் செலுத்தி உங்களது வெற்றி பாதையை இழந்து விடாதீர்கள். எப்படிப்பட்ட கடுமையான விதியை கூட மதி இருந்தால் வெல்ல முடியும். ஆனால் அதற்கு நாம் எதற்கு எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். உன்னை ஒதுக்கப்பட்ட இடங்களில்தான் நீ நிமிர்ந்து நிற்கும்படி வாழ வேண்டும். ஆனால் உன்னை புகழப்படும் இடங்களில் அடக்கமாய் நிற்க கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை விமர்சிக்கும் இடங்களில் மௌனமாய் இருக்க வேண்டும். யாருடைய அன்பையும் பெற்றுவிட்டதாய் பெருமைப்படாதீர்கள். மாறும் குணம் கொண்ட மனிதர்களுக்கு உரியதுதான் மறந்து விடாதீர்கள். கண்ணீரை துடைக்கும் கரங்களை விட அதை புன்னகையில் எவ்வாறு மறைக்கலாம் என்று கற்றுக் கொடுக்கும் உறவுகள் வரம். சிலர் உங்களை சர்வ சாதாரணமாக உதாசீனம் செய்வதற்கு காரணம் நீங்கள் மிகவும் பிரகாசிக்க போகிறீர்கள் என்பது மட்டும்தான். மாற்றம் வேண்டுமென்றால் முயற்சியை மாற்று, இல்லை முயற்சியை கூட்டு. முடிவு நானாக மாறும், வெற்றியும் கிடைக்கும். பேசிக்கொண்டே இருப்பதினால் நமது பலவீனமும், மௌனமாக இருப்பதினால் மற்றவர்களின் பலவீனமும் நமக்கு தெரியும். எப்பொழுதும் சிறந்தது மௌனம்தான். பாதை எப்படி இருக்கிறது என்று பார்க்காதீர்கள், போகும் பாதை சரியா என்று மட்டும் பாருங்கள். செல்ல வேண்டிய இடத்தை அடைந்து விடலாம். நூறு நண்பர்களை தேடுவதை விட நூறு ஆண்டுகளுக்கு நிலைத்து நிற்கும் ஒரே ஒரு நண்பனை மட்டும் தேடு. உன்னை உச்சக்கட்டத்தில் வைக்கும் அந்த நட்பு. குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை முட்கள் இல்லாத கடிகாரத்தை போன்றது. அது நின்றாலும் சரி ஓடினாலும் சரி பயனே இல்லை. ஒருபோதும் எதையும் அவமானமாக கருதாதீர்கள். ஏனென்றால் வாழ்க்கை என்பது அந்தந்த நேரத்தில் நியாயம் மட்டும்தான். நீ தேவை உள்ளவரைதான் தேடப்படுவாய். உன்னுடைய தேவை முடிந்த பின்பு தூக்கி எறியப்படுவாய். துன்பம், துயரம், கண்ணீர் இல்லாமல் வாழ்க்கையை கடப்பது என்பது சாத்தியமே இல்லை. ஒளிரும் வாழ்க்கையை வாழ இருளை கடந்தே ஆக வேண்டும். ஒரு ஏழை பணக்காரன் ஆகிவிட்டால் அவன் தனது உறவுகளை மறந்து விடுகின்றான். ஒரு பணக்காரன் ஏழையாகிவிட்டால் அவனது உறவுகள் அவனை மறந்து விடுகின்றன. இதுதான் இன்றைய உலகம். பணம் மட்டும் நிம்மதியை கொடுத்து விடாது. நிம்மதியை கொடுக்கும் சக்தி மனம் ஒன்றுக்கு உண்டு. அதுவும் உன்னுடைய மனதினால் மட்டும்தான் உனக்கு நிம்மதி கிடைக்கும். அன்பையும் மரியாதையும் தயங்காமல் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பவன் தான் இந்த உலகத்தில் எதையும் சாதிப்பவன் ஆகின்றான். இருளை வெறுக்காமல் நேசிக்க பழகினால் மட்டும்தான் விடியல் கண்களுக்கு தெரியும். தோல்வியை நேசிக்க தெரிந்தால்தான் வெற்றியை உணர முடியும். உண்மையான உழைப்பை நேசிக்க தெரிந்தால்தான் உயர்வு வரும். உன்னையே நீ நேசிக்க தவறினால் உலகமே உனக்கு புரியாமல் போய்விடும். நீ விட்டு கொடுக்காமல் உன் உரிமையை யாரும் பறிக்க முடியாது. நீ வளைந்து கொடுக்காமல் உன்னை யாரும் அடிமைப்படுத்தவும் முடியாது. உன் உரிமையை இழந்து அடிமையாய் இருக்கின்றாய் என்றால் அதற்கான முழு பொறுப்பும் ஏற்க வேண்டியது நீ மட்டும்தான். கோபம் வரும்பொழுது வாயை மூடிக்கொள், குழப்பம் வரும்பொழுது கண்களை மூடிக்கொள், தோல்வி வரும்பொழுது காதுகளை மூடிக்கொள், வெற்றி வரும்பொழுது மனதை மூடிக்கொள். மற்ற அனைத்து குணங்களையும் விட மிகவும் முக்கியமானது துணிவு. ஏனென்றால் துணிவு இல்லாமல் மற்ற எந்த குணங்களையும் தொடர்ந்து பின்பற்ற இயலாது. புதைக்கப்படவில்லை, விதைக்கப்படுகின்றோம் என்பதை உணர்ந்த அதை தன்னை சுற்றியிருக்கும் இருளை கண்டு அஞ்சாது. ஒதுக்கப்படவில்லை என்று உணர்ந்த மனம் எப்பொழுதுமே தோல்விக்கு அஞ்சாது. நீ வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவன் கையில் கிடைத்தால் கூழாங்கல் தான். கூழாங்கல்லாக இருந்தாலும் தகுதியுடையவன் கையில் கிடைத்தால் வைரமாய் மாற்றப்படுவாய். உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்தது அல்ல, நீ சேரும் இடத்தையும் சார்ந்தது. நீ எப்படி இருக்க வேண்டும் என்று நீயே முடிவு செய். நீ இருக்க வேண்டிய இடம் எப்படி இருக்க வேண்டும் என்று உன் நடத்தைகளால் தேர்ந்தெடு. நடக்கும் கால்களில் எவ்வளவு வித்தியாசம்! ஒன்று முன்னால் மற்றொன்று பின்னால் இருக்கும். ஆனால் முன்னால் இருக்கும் கால் கௌரவப்படவும் இல்லை, பின்னால் இருக்கும் கால் அவமானப்படவும் இல்லை. அவைகளுக்கு தெரியும் நிமிடத்தில் நிமிடம் நிலைமை மாறும் என்று. நீ இழந்த அனைத்தையும் ஒரு நாள் உன் காலடி தேடி வந்து நிச்சயம் வந்தடையும். அதற்கு நீ செய்யும் ஒன்றே ஒன்று, உன் நம்பிக்கையை இழக்காமல் இருந்தால் போதும். வெட்கப்பட்டு ஒதுங்கி நிற்பவனை விட கூச்சப்படாமல் கை நீட்டி கேட்பவனுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். நாளைக்கு எல்லாம் நல்லபடியாக மாறிவிடும் என்று நினைப்பது நம்பிக்கை. மாறவில்லை என்றாலும் சமாளிக்க முடியும் என்பது தன்னம்பிக்கை. நன்றாக யோசித்து பாருங்கள். வாழ்க்கையில் நீங்கள் பட்ட துன்பங்களை விட தவறவிட்ட சந்தோஷங்களை அதிகமாக இருக்கும். பிறந்துவிட்டோம் என்று வாழாதீர்கள். இனி ஒரு முறையும் பிறக்கப் போவதில்லை என்று நினைத்து ஒவ்வொரு நொடியும் அனுபவித்து வாழுங்கள். உனக்கென்று ஒரு வட்டம் போட்டு அதில் வாழ நினைப்பது தவறு இல்லை. அந்த வட்டம்தான் வாழ்க்கை என்று நினைத்து உனக்கென்று ஒரு வட்டம் போட்டு அதில் வாழ நினைப்பது தவறு இல்லை. ஆனால் அந்த வட்டம்தான் வாழ்க்கை என்று நினைப்பதுதான் மிகப்பெரிய தவறு. குறையில்லாதவன் மனிதன் இல்லை, அதை குறைக்க தெரியாதவன் மனிதனே இல்லை. அனுபவத்தினால் பாடம் கற்றுக்கொள்பவன் சாதாரண மனிதன். அடுத்தவனின் அனுபவத்தை பாடமாக எடுத்து தன்னை வெற்றி படுத்திக் கொள்பவன் அறிவாளி. எடுத்த செயலை முடிக்காமல் கைவிடும் போது வெற்றிக்கு எவ்வளவு அருகில் இருக்கின்றோம் என்று பலருக்கு தெரிவதே இல்லை. அதனால் தான் தோல்வியை தழுவுகின்றன. கடலில் இருக்கும் அத்தனை நீரும் ஒன்று சேர்ந்தால் கூட ஒரு கப்பலை மூழ்கடிக்க முடியாது. கப்பலுக்குள் புகுந்தால் மட்டுமே அது சாத்தியம். அதுபோல நீங்கள் அனுமதிக்காதவரை உங்களை சுற்றி வரும் எந்த வார்த்தைகளாலும் உங்களை ஒன்றும் செய்துவிட முடியாது. ஒருவருடன் நீங்கள் பேசும் பொழுது நீங்கள் என்ன அர்த்தத்தில் பேசுகிறீர்கள் என்பதை விட அவர் என்ன அர்த்தத்தில் பேசுகிறார்கள் என்பதை விட அவர்கள் என்ன அர்த்தத்தில் புரிந்து கொள்கிறார்கள் என்பதில் கவனம் செலுத்துங்கள். நாம் இப்பொழுது இருக்கும் நிலைமைக்கு நாமே பொறுப்பாளிகள். நாம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றோமோ அப்படி நம்மை மாற்றிக்கொள்ளும் ஆற்றல் நம்மிடமே இருக்கிறது. உங்கள் மீது வெளிச்சம் விழ விழ உங்கள் நிழலும் அதிக கருப்பாய்த்தான் தோன்றும். விமர்சனங்களும் அது போலத்தான். உண்மை எப்பொழுதுமே சுடாது, ஆனால் வெளிப்படும் தப்பு சுட்டுவிடும். நீங்கள் உங்களைப் போல இருங்கள், மற்றவர்களைப் போல இருக்க மற்றவர்கள் இருக்கின்றார்கள். பொருட்களை பயன்படுத்திவிட்டு தூக்கி வீசுவதைப் போல மனிதர்களை தூக்கி வீசாதீர்கள். மனிதர்களுக்கு மனதுடன் கூடிய உயிரும் இருக்கிறது. பிறர் கூறும் குறைகளைக் கண்டு வருந்தாதீர். நிறைவுடையவர்களின் என்றும் குறை கூறும் பழக்கம் இருந்தது இல்லை. தெளிவாக இருங்கள், இல்லை என்றால் மனக்கவலை நமக்கு தான். தேவை முடிந்தவுடன் விட்டு செல்லும் உறவுகள் இங்கு ஏராளம். இறைவா, எனக்கு ஏன் இத்தனை சோதனைகள் என்று புலம்பாதே. மரத்திற்கு கூட கோடையை வைத்தவன் வசந்தத்தையும் வைத்திருக்கும் போது உன்னை மட்டும் நிரந்தரமாக துன்பத்தில் விட்டு விடுவானா என்ன? தண்ணீர் அமைதியாக இருக்கும் போது தூசிகள் அடியில் தானாக தங்கிவிடும். வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது அமைதியாய் இருங்கள். சாதாரணமாக அனைத்தும் அடங்கிவிடும். நம்மில் பலர் பிரச்சனைகளை உருவாக்கியும் பிரச்சனைகளை தவிர்த்தும் பிரச்சனைகளுடனே எதிர்த்தும் பிரச்சனைகளுடனே தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பிரச்சனைகள் ஒன்றும் எதிரி அல்ல. நீங்கள் கொட்டி தீர்ப்பதற்கு அசைவின்றி இருக்கும் தங்களை நூறு சதவீதம் முன்னேற வைக்க துடிக்கும் சாவிதான் அது. ஒரு பிரச்சனை முற்றுகிறது என்றால் அது முடிய போகிறது என்று அர்த்தம். முற்றுகிறதே என்று கவலைப்படாமல் ஒரு தீர்வு கிடைக்கப் போகிறதே என்று மனதை தேற்றிக்கொள். பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் தீர்வு சிறியதுதான், பூட்டை திறக்கும் சாவியை போல. உன் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் தோல்வியும் பிரச்சனைகளும் உன்னை நெருங்க கூட பயப்படும். குடும்ப பிரச்சனைகளுக்கு இரண்டே இரண்டு காரணம்தான். ஒன்று, பேசி பேசியே பிரச்சனைகளை பெருசாக்குகிறது. இரண்டாவது, ஒருத்தருக்கொருத்தர் பேசாமலேயே இருந்து பிரச்சனைகளை பெருசாக்குகிறது. நமக்குள் இருக்கும் பிரச்சனைக்கான தீர்வை வெளியில் தேடுவதே பெரிய பிரச்சனை தான். அதற்கான தீர்வை உங்களிடமே தேடுங்கள், பிரச்சனை முடிவுக்கு வரும். உனது பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, சற்று விலக்கி வை, ஓய்வெடு, நிதானமாக யோசி, பின் செயல்படு. எல்லாம் சுலபமாக முடியும். நிதானம் ஒன்றே உன்னை நல்வழிக்கு கொண்டு செல்லும். உன் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் தோல்வியும் பிரச்சனையும் உன்னை நெருங்கவே பயப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் பொறுமையை தவிர வேறு பரிகாரம் இல்லை. என்னதான் தண்ணீர் தண்ணீர் என்று தவிச்சாலும் கடல் நீர் உன்னை வேடிக்கைத்தான் பார்க்க வைக்கும், அதை நீ பருக முடியாது. அதுபோல என்னதான் பிரச்சனை என்று தவித்தாலும் சமுதாயம் உன்னை வேடிக்கைத்தான் பார்க்கும். நீ மனசு வைக்கலனா முடியவே முடியாது. வாழ்க்கையில் தேவையற்றதை எண்ணி கண் கலங்காதே, தேவையானதை எண்ணி கனவு காண். உன் வாழ்க்கையை மாற்ற உன்னால் முடியும். உன்னை தூசி என்று நினைப்பவர்களிடம் நீ தூசியாகவே இருந்துவிடு. அவர்கள் கண்ணில் படும் போதெல்லாம் கண் கலங்குவார்கள், ஏன் தூசி என்று நினைத்தோம் என்று. தேடி சென்று பேசுவதில் தப்பு இல்லை, தேடி வராதவர்களிடம் தேடி சென்று பேசுவதுதான் தவறு. நம்பிக்கை வையுங்கள், ஏமாந்து போகுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள் யாரையுமே நம்பக்கூடாது என்று, யாரையெல்லாம் நம்பக்கூடாது என்று. ஒருவருக்கு உன்னை பிடிக்கும் என்றால் அது நிரந்தரம் என்று நம்பிவிடாதே. இன்று நீ, நாளை யாரோ, அடுத்த நாள் வேறு யாரோ என்று இப்படிதான் போகும். உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாய் இருப்பதை விட உன்னை நம்பும் சிலருக்கு உண்மையாயிரு. என்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறைந்திருக்கும். தளராதே, துணிந்து செல். நல்ல முடிவுகள் அனுபவங்களில் இருந்து பிறக்கின்றன, ஆனால் அனுபவமே தவறான முடிவுகளில் இருந்துதான் கிடைக்கின்றன. எப்போது நம் மௌனம் ஒருவரை பாதிக்கவில்லையோ அப்போதே தெரிந்து கொள்ளலாம் நாம் அவருக்கு முக்கியமானவர் இல்லை என்பதை. நிறமாறும் பச்சொந்திகளை விட அடிக்கடி மனம் மாறும் மனிதர்களிடமே அதிக கவனம் தேவை. தேவைக்காக உட்காரும் பட்டாம்பூச்சி போலத்தான் சில உறவுகளும் தேவைக்காக நம்மிடம் ஒட்டிக்கொள்ளும், வேலை முடிந்தவுடன் பறந்துவிடும். மூன்று வகையான உறவுகளை உங்கள் வாழ்வில் சந்திப்பீர்கள். ஒன்று, காரணத்திற்காக பழகும் உறவு. இரண்டாவது, காலத்திற்கேற்ப மாறும் உறவுகள். மூன்றாவது, காலம் முழுவதும் கை கொடுக்கும் உறவுகள். அதில் மூன்றாவர்களோடு முடியும் வரை சேர்ந்து பழகுங்கள். அடுத்த நொடி நிச்சயமில்லாத வாழ்வில் ஏதோ ஒரு உறவின் அன்பான வார்த்தைக்காகவும் ஒரு சிறு புன்னகைக்காகவும் தான், ஒரு சில ஆறுதலுக்காகவும் தான் காத்திருக்கிறது மனித வாழ்வு. உறவிலும் சரி, நட்பிலும் சரி, வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் நம்மை விட்டு சென்றுவிடும். அவதானமாக இருந்து கொள். நமக்கு அனைத்தையும் கற்றுத்தருவது நம் வாழ்க்கை அல்ல, நம்மை அதிகமாக நேசித்த ஒரு பொய்யான உறவுகள் தான். உண்மையான உறவு என்று எதுவும் இல்லை. உண்மையான உறவு கூட உதறிவிடும் உன் நிலை சற்று தாழ்ந்தால். உண்மையான அன்புக்கு போலியான உறவும், போலியான அன்புக்கு உண்மையான உறவும் கிடைப்பதால் தான் அன்பு என்று யாரோ ஒருவரிடம் தோற்றுக்கொண்டே இருக்கின்றது. உனக்கென்று ஒரு தன்மானமும் திமிரும் இருக்கணும். அதை எவருக்காகவும் விட்டு கொடுக்காத மனப்பக்குவமும் உனக்கு வேண்டும். இல்லாவிட்டால் உன்னையே ஏறி மிதித்து விடுவார்கள். வாழ்வில் பிறர் ஏற்படுத்திய காயங்களை மனதில் சுமந்து கொண்டு செல்லாதீர்கள். எது முக்கியம், எது தேவையற்றது என்பதை பகுத்து பாருங்கள். அப்படி பகுத்து பார்க்க தெரிந்தால் வாழ்வு என்றென்றும் ஆனந்தமே. வாழ்க்கை குறுகியது, வாழுங்கள். கோபம் தேவையற்றது, அதை தூக்கி எறியுங்கள். பயம் மோசமானது, அதை எதிர்கொள்ளுங்கள். நினைவுகள் இனிமையானது, அதை ரசியுங்கள். அன்பும் அக்கறையும் நமக்கு உண்மையாக இருக்கவங்க கிட்ட காட்டினால் மட்டும் போதும். எல்லோர்கிட்டையும் காட்டி நம் மதிப்பை நாமளே இறக்கிக்க கூடாது. பாசம் வையுங்கள், தவறு இல்லை. ஆனால் பைத்தியமாக்கி விடாதீர்கள். ஏனெனில் இங்கு முடிவே இல்லாத வாழ்வும் இல்லை, பிரிவே இல்லாத உறவுகளும் இல்லை. எல்லாம் சில காலம்தான். நேருக்கு நேர் இனிமையாக பேசிவிட்டு பின்னர் போகவிட்டு புறம் பேசும் மனிதர்களை தவிர்த்து விடுங்கள். அத்தகைய மனிதர்களோடு நட்பு கொள்வது பசும்பாலில் கடும் விஷத்தை கலந்து பருகுவதற்கு ஒப்பாகும். உங்களை பிடிச்சவங்களுக்கு எப்படி உங்களை பிடிக்கத்தான் போகுது. உங்களை பிடிக்காதவர்களுக்கு நீங்க என்னதான் கீழே இறங்கி உங்களை நிரூபிச்சு பார்த்தாலும் அவர்களுக்கு பிடிக்காமல் தான் இருக்க போகுது. உங்களை பிடிக்கணும் என்று நினைப்பவர்கள் நீங்கள் எப்படி இருக்கீங்க என்கிறது வச்சு நீங்க எப்படியானவர் என்பதை புரிஞ்சுக்குவாங்க. ஆனா உங்களை புரிஞ்சுக்கவே கூடாது என்று நினைப்பவர்களுக்கு நீங்க போய் என்னதான் உங்களை பத்தி எடுத்து சொன்னாலும் புரிய வைக்க முயற்சி செய்தாலும் அவங்க புரிய போறது இல்லை. அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லையே. நமது வாழ்க்கையில் உறவுகள் முக்கியம்தான், மனிதர்களும் முக்கியம்தான். அவங்க கிட்ட ஒரு தரமோ இரண்டு தரமோ உங்க உறவு முறிஞ்சிக்க கூடாது என்பதற்காக நாம் புரிய வைக்க முயற்சி செய்யலாம், தப்பு இல்லை. ஆனா ஒவ்வொரு தடவையும் உங்களை நிரூபிக்க நீங்க முயற்சி செய்கிறீர்கள் என்றால் உங்களுக்கே உங்க வாழ்வை மேல வெறுப்பு வந்துவிடும். அந்த உறவு மேலையும் நிச்சயம் வெறுப்பு வந்துவிடும். என்னடா இவ்வளவு சொல்லியும் புரிஞ்சிக்கவே இல்லையே என்று. எனவே இந்த தப்பை இனிமே பண்ணாதீர்கள். நீங்கள் நீங்களாகவே இருங்கள். நீ இல்லாமல் வாழ பழகியவர்களிடத்தில் போய் உன்னை பற்றி ஞாபகப்படுத்த நினைக்கிறாயே, அதுதான் மிகப்பெரிய முட்டாள்தனம் என்பதை புரிந்து கொள். ஒரு சிலருக்கு நாம் எல்லாம் நாயை போலத்தான், எவரும் இல்லை என்றால் தூக்கி வைத்து கொஞ்சுவார்கள். அவர்களுக்கு தேவையானவர்கள் வந்துவிட்டால் ஓரம் கட்டி வைத்து விடுவார்கள். வலுக்கட்டாயமாக யாரையும் பிடித்து வைத்து விடாதீர்கள். விலகுபவர்களை விட்டுவிடுங்கள். உங்களுக்கான உறவுகள் உங்களை தேடி தேடி வரும்.